கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம் அறிவொன்றும் இல்லாத ஆய்குலத்து உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம் குறை ஒன்றுமில்லாத கோவிந்த உந்தன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறு பேரழைத்தனமும் சீரியருளாதே இறைவா நீ தாராய் பறையலோரெம்பாவாய். ஆ.
ரொம்ப அற்புதமான பாசுரம். கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்துண்போம் அறிவொன்னுமில்லாத ஆய்க்குலத்து உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம் குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா உந்தன்னோடு வேலுமைக்கு இங்கொழிக்கு ஒழியாது அறியாத புள்ளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தும் சீரியருளாதே இறைவா நீதாராய் பறையேலோர் எம்பாவாய். இந்த கறவைகள் பின் சென்ற பாசுரம், சிற்றம் சிறுகாலை என்ற பாசுரம் சரணாகத்தினுடைய தத்துவத்தை சொல்றோம். இதுல துவயம் மந்திரத்துல ரெண்டு வாக்கியம் இருக்கு. மின் வாக்கியத்துல ஸ்ரீமானான நாராயண திருவள்ளை சரணமா பற்றுகிறேன். அடுத்த வாக்கியத்துல ஸ்ரீமானான நாராயணனுக்கு நான் கைங்கரியம் செய்கிறேன். உந்தன் உற்றவுமையாவும் உனக்கே நாம் ஆட்சியும் சிற்றம் சிறுகால் என்ற பாசுரத்துல. இங்க பெருமாள்கிட்ட இறைவா சீறி அருளாதே இறைவா நீதாராய் பறை, நீ எனக்கு உபாயத்தை கொடு, சரணாகதியை கொடுன்னு அவங்ககிட்ட பிரார்த்திக்கிறோம். இப்போ பெருமாள் ஒருத்தர் வியாதி கிரஸ்த ஒரு டாக்டர்கிட்ட போனா தாம் பண்ண அபத்தியங்கள்லாம் சொல்றோம் இல்லையோ, ந தர்மனிஷ்டோஸ்மி நச்சாத்மவேதி ந பக்திமானு தொ சரணாரவிந்தன், சரணாகதிக்கு போகச்ச எனக்கு எந்த விதமான யோக்கியத்தையும் கிடையாதுன்னு சொல்லிட்டு தான் சரணாகதி பண்ணுவார். அதே போல இந்த பாசுரத்துல அறிவொன்றுமில்லாத ஆய்க்குலத்து ந தர்மனிஷ்டோஸ்மி நச்சாத்மவேதி ந பக்திமான்றதால அறிவொன்றுமில்லாத ஆய்க்குலத்து, அறிவில்லாத, அறி ஒன்றில்லாத, அறி ஒன்றும் இல்லாத. ஏன் எல்லாத்துக்கும் அடிப்படையாக இருக்கும் சரீரம் வேற ஆத்மா வேற ஞானம் கூட இல்லை, அறிவில்லாத, அறி ஒன்று இல்லாத ஞான யோகம் கிடையாது, அறி ஒன்றும் இல்லாத பக்தி யோகம் கிடையாது. அந்த மாதிரி ஒன்றுமே இல்லாதவாளா இருக்கும் நான் அப்படின்றத சொல்லி தங்களுடைய அயோக்கியத்தை முன்னிட்டு கொண்டு போறா. இப்போ என்னதான் பண்ணிருக்கோம்னா எங்களுக்கு இருக்கிறது இதுதான், தப்பு காரியம் தான் பண்ணிட்டு இருக்கோம். கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்து உண்போம் அறிவின்றும் இல்லாத ஆய்க்குலத்து உந்த, ஆனா மலையத்தனை பாவத்தை கடுத்தனை பண்ணு உந்தனை பிறவி பிறந்தனை புண்ணியம் யாமுடியும். அது போருமே. பரமாத்மாவான ஒன்றை எங்க வம்சத்துல பிறக்க முடியாத பாக்கியங்கள் நாங்கள் பண்றோம். அது தவிர எங்களுக்கு ஒரு யோக்கியத்தையும் கிடையாது. கறவைகள் பின் சென்று காணும் சேர்ந்துண்போம். காட்டுல போனா எங்களுக்கு வழிகாட்டுறது பசுக்கள், எங்களை காட்டும் பசுவே புத்திசாலியா இருக்கும், அதில் வழிகாட்டும், எங்களுக்கு வழி தவறி போடும். கறவைகள் பின் சென்று காணும் சேர்ந்து மாடு மேய்க்கத்தான் போறோம். அந்த மாடு மேய்க்கிற வம்சத்துல நாங்கள் பிறந்தவர்.
புருஷாதான் மாடு மேய்வா, ஸ்திரீகளும் மாடு மேய்க்கிறது போவா. கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்துண்போம். அதுக்கு அவங்க கேட்டான், கிருஷி வாணிஜ்யம் கோரக்ஷணம் தான் வைசியாவுடைய தர்மத்தை, பசுவை காப்பாற்று வைசியாவுடைய தர்மமாச்சே, அது வர்ணாசிரம தர்மத்தை சேர்ந்து போச்சு. நீங்கள் வந்து தர்மங்கள் பண்ணுறதாக ஏற்குது. பசு மேய்க்கிறது இடைகளுக்கு ஒரு தர்மம் இல்லையா? அந்த தர்மத்தை நீங்கள் பண்ணுறீங்களே, தர்மமே பண்ணலேன்னு சொல்கிறீங்களேன்னு. அதுக்கு அவ சொன்னா, நாங்கள் தர்மத்துக்காக மாடு மேய்க்கிறது கழ பசு தான் கூட ஓட்டுன்னு போகணும். நாங்கள் கழ பசுலாம் ஓட்டுன்னு போகிறதில்ல. பால் கறக்காத பசுலாம் தீனி என்னத்துக்குன்னு ரிட்டையர் ஆனாட்டு எனக்கு 2-3 தடவை டிஃபன் சொல்லுவா இல்லை. ரிட்டையர் ஆனாட்டு இல்லை, ஒரு வேளை 2 வேளை சாதம் சட்டா போகும். இந்த டிஃபன்லாம் முன்ன போல கேள்வி போடுவா. அது ரிட்டையர் ஆன அது ரிட்டையர் ஆன பசுக்களோ இதெல்லாம் பசும்புல்லே போட மாட்டா. இதோ இருக்க வரைக்கும் ஆகாரம் போடணும், அவ்வளோதான். இது வைக்கல சாப்பிட்டு போடணும், அது வைக்கல், இதுக்கெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக. புதுசாக பையன் ஊற்றுவான், இவர் படுத்துட்டு போவான், அவருக்கு டிஃபன். என்னப்பா ஏன் சாப்பிட்றப்ப நீ தாண்டா சம்பாதிக்கிற, அவர் கடவுள், அவர் என்னடா அவரால் என்னடா லாபம் அப்படின்னுவா. ரிட்டையர் ஆனவாளுக்கெல்லாம் அப்படிதான் இல்லையா? சில பேருக்கு சொல்கிறேன் நான், பல பேருக்கு கௌரவங்களா. அடுத்தாப்புல இன்னொரு உத்தியோகம் கிடைச்சி கொடுத்தா நான் 2-3 டிஃபன் கிடைக்கும். அந்த மாதிரி நாங்கள கறவைகள் பின் சென்னு நாங்கள் போகிறது கறவைகள், கறக்கிற பசு மாட்டு போய் புல் மேய்ச்சிட்டு இருந்தால் இன்னும் 2 லிட்டர் பால் கிடைக்குமே, அந்த புத்தினால போகிறது, தர்ம புத்தினால போல. கறவைகள் பின் சென்னு அதுதான் நாங்கள் குருகுலவாசம் பண்ணிருக்கோம்னா குருகுலவாசம் பண்ணியிருக்கோம், ஆச்சாரியால் பின்னாடி போகணும். பரத்வாஜா ததசிஷ்யா வினீதா ஸ்ருதவான் குரோஹோ பூர்ணம் கலசமாதாய பிருஷ்டத்தோ அனுஜகாம. குருகுலவாசம்னா ஆச்சாரியர் பின்னாடி போகணும். பரத்வாஜ வால்மீகியுடைய சிஷ்யர், வால்மீகி ஆச்சாரியன். காடுகளில் நதிகள் அவர் தீர்த்தம் மட்டும் வந்தார்னா அவர் அனுஷ்டானத்துக்கு வேண்டிய தீர்த்தத்தை எடுத்துன்னு இவர் பின்னாடி வருவார். அந்த மாதிரி குருகுலவாசம் பண்ணிருக்கா. பரத்வாஜா தத சிஷ்யா வினீதா ஸ்ருதவான் குரோஹோ பூர்ணம் கலசமாதாய பிருஷ்டத்தோ அனுஜகாம. பூர்ண ஜலபூர்ணமான தீர்த்தத்தை எடுத்துன்னு பிருஷ்டத்தா அனுஜாம பின்னாடி பின் சென்றான். ரிப்பிட்டேஷன் இல்லை, பிருஷ்டதா பிருஷ்டத்தோ ஜகாமன்னு சொன்னா போறோம், அல்லது அனுஜகாமன்னு சொன்னா போறோம். பிருஷ்டதா அனுஜகாம பின்னாடி பின்பற்றி சென்றான். வால்மீகிக்கு பின்னாடி அவரை பின் சென்றான். பின்னாடி பின் சென்றான்னா இது ரிப்பிட்டேஷன் இல்லை. இப்படி ஒருத்தர் ஸ்லோகம் பண்ணுவா. ஏன் பின்னாடி பின் சென்றான்னு சொல்ல வேண்டாமே, முன்னாடி முன் சென்றான் பின்னாடி பின் சென்றான்னா சரியாவே இல்லை, கேட்டு வாசிப்படின்றாப்புல இல்லையா? அதுக்காக இப்படி வியாக்கியானம் பண்ணும் ஐடிங்கிற சாகிடும். பூர்ணம் கலசம் பிருஷ்டத்தா ஆதாய அனுஜகாம. அதாவது சில பேர் இதெல்லாம் இந்த குழாயில் தீர்த்தம் பிடிக்கிறவங்க இதெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏர்லேருந்து தீர்த்தம் மட்டும் வந்தால் பெருமாளுக்குன்னு திருக்காவேரி தீர்த்தம் எடுத்துன்னு போவா. திருக்காவேரின்னு ஒன்று உண்டு. திருக்காவேரின்னு அந்த காவேரி இல்லை, திருக்காவேரி ஒரு சொம்புக்கு பாத்திரத்துக்கு பேர். அது பெருமாள் திருவாரத்துக்கு தீர்த்தம் கொண்டு வருவா. அதுதான் ஏர்லேருந்து கொண்டு வருவா. இந்த சில ஸ்திரீகள் என்ன பண்ணுவான்னா அது இப்படி இடக்கையால் அந்த குடத்தை அப்படி இடது மடியில் இடது இடுப்பில் தான் வச்சுப்பா இல்லையா? சில புருஷா மாதிரி வலது இடுப்பில் வச்சிருவாலும் சில பெண்கள் உண்டு. அந்த வலது இடுப்பில் குடத்தை வச்சு கை கால் ஆட்டுன்னு வந்தால் பராசக்தி அளவு இருக்கும். அந்த இடது இடுப்பில் வச்சிருந்தா அழகாக இருக்கும். அந்த இடது இடுப்பில் அடிச்சுன்னு வருவா. அந்த திருக்காவேரி தீர்த்தத்தை சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பெருமாளுக்கு தீர்த்தம்னு இப்படி கொண்டு அது இந்த பிடிச்சி இப்படி கீழே முழங்காலுக்கு கீழே ஆட்டுன்னு வருவா.
சின்னாளும்பட்டி புடவை உடுத்து தீர்த்தம் விட்டு வந்தால் சரி, நைலான் புடவை உடுத்தா என்ன சொல்ல, அது 8 வருஷத்துக்கு அந்த தீர்த்தம் ஜலம் ஒரு அந்த புடவை ஜலம் முழுக்க அந்த திருக்காவேரி தீர்த்தம் விடும். பெருமாளுக்கு வஸ்திர தீர்த்தம், இந்த புடவை தீர்த்தம். அதுக்காக எப்படி எடுத்துன்னு வரணும்னா, அந்த குடத்தை எடுத்துன்னு வர, அந்த குடத்து மேலே அதை மூடி எடுத்துன்னு வரா. பெருமாளுக்கு கொண்டு வர தீர்த்தங்கள்லாம் இப்படி தொங்க விட்டு முழங்காலுக்கு கீழே வர முடியாது, இடுப்புக்கு கீழே அது தொங்க வர முடியாது இருக்கணும். அதுக்காக இப்படி கையில் எடுத்துன்னு வரணும். அதனால் பெரியவாள்லாம் கூட இப்படி பிடிச்சி எடுத்து வருவா சார், இப்படி பிடிச்சி தொங்க விட மாட்டேன். அந்த மாதிரியாக பூர்ணம் கலசம் பிருஷ்டதான், அதை பூர்ணம் கலசம் மேலே எடுத்து தொங்க விட்டுனாரு, இப்படி பின்னாடி எடுத்து அனுஜிகாமன பின் வந்தார். அந்த பூர்ணமான ஜலபூர்ணமான குடத்தை அது அடி பாகத்தை எடுத்து தாங்கிட்டு வந்தார்னு சொல்றோம். அப்படிலாம் குருகுலவாசம் பண்ணிருக்கார். நீங்க ஏதாவது குருகுலவாசம் பண்ணிருக்கலாம்னு கேட்டார். நாங்கள் பசுக்கள் தான் எங்களுக்கு ஆச்சாரியர், அந்த பசுக்கள் பின்னாடி போகிறதவரை எங்களுக்கு வழியே கிடையாது. கறவைகள் பின் சென்று கானகம் சேர்ந்துண்போம். அங்கே என்ன பண்ணுவோம், காட்டுக்கு போன உடனே இது எங்க வம்சத்துல சாஸ்திரம் எப்படி சொல்றதுன்னா, பசு ஷார்ட்டாவிட்டு தான் சாப்பிடணும். பசு பட்டினியா இருந்துச்சு. சில பேர் குழந்தை ஷார்ட்டாக சாப்பிடணும் இருந்த உடனே பக்ஷண பக்ஷணம் தாங்க சாப்பிட்டு அப்புறம் மிச்சம் இருந்தால் குழந்தைக்கு போடும். அப்படி சில ராட்சசிகள் உண்டு. அந்த மாதிரி பசுக்கள் சாப்பிட்டாலும் நாங்கள் சாப்பிடணும். அது பசுக்கள் சாப்பிட்றதோ இல்லையோ, கானகம் சேர்ந்து உண்போம், கறவைகள் பின் சென்று கானகம் சேர்ந்து உண்போம். அந்த காடு இருக்க நைமிஷாரண்யம், வகுலாரண்யம், வீக்ஷாரண்யம் முதலான காடுகள்லாம் இருக்கு. அந்த காட்டில் போனால் பெருமாள் சேவையாவது பாகவதால இருப்பா. அந்த காட்டுக்கெல்லாம் இல்லை, வேடன்கள் இருக்கிறது, புல் இருக்குது, தண்ணி இருக்குது. இந்த இடத்து தான் போமே தவிர பெருமாள் க்ஷேத்திரத்துக்கு நாங்கள் போனதில்லை. கானகம் சேர்ந்து உண்போம், ரொம்ப ஆசை. அங்கே போனோன்னே என்னாச்சு, சோத்து மூட்டையை பிரிப்போம். ஏன் சினிமாவுக்குன்னு போச்சு, இங்கேருந்து சில டிஃபன் வாங்கிட்டு போகிறது. அங்கே போனால் சாப்பிட்டு தானே தூங்கிட்டு வந்துடுது படம். அந்த மாதிரி பெருமாள் சேவைக்கு காஞ்சிபுரத்து இங்கேருந்து போச்சே, பெருமாள் சேவைக்குன்னு போனால் அங்கேருந்து ஊருக்கு போகிறதுனா புளியார் தொத்தி கட்டி கொடுப்பா. இதுக்குன்னு பெருமாள் சேவைக்கு போகிறது, பாலாத்தங்கரில் வச்சு சாப்பிட்டு அப்படியே ஆட்டி அடிச்சு திரும்பி வந்தது பெருமாள் சேவைக்கிறது இல்லை. அந்த மாதிரி காட்டுக்கு போவேன், போன உடனே சாப்பிட்றது தான் எங்களுடைய தொழில். என்ன ஆச்சரியம் தெரியுமா? குளிக்க மாட்டோம். பசி வேர்க்கிற போது குளிச்சிக்கலாம்டா, பசி இருக்கிற போது சாப்பிட வேண்டியது, அப்புறம் குளிச்சதுன்னு வச்சுருந்தோம். கானகம் சேர்ந்து உண்போம். அங்கே இருக்கிற வனதேவத்திலும் கொஞ்சம் கூட ஹோட்டல்காரன் என்ன பண்ணுறான், ஒரு 10 இட்லி எடுத்து காக்காய்க்கு போட்டு தான் அவன் எல்லாம் விற்பனை பண்ணுறான். ஏன் அந்த பக்கம் உண்டு இல்லையா, எல்லாம் காக்காய் இருக்கும் இல்லையா? இல்லை காக்காய் புறா ஒரு இடத்துல பார்த்தேன், ஒரு புறாவுக்கு நிறைய ஆகணும். அந்த தமிழ்நாட்டில் என்ன பண்ணுவான், எப்படிப்பட்ட நாஸ்திகனாக இருந்தால் கூட ஒரு 5-6 முதல்ல எடுக்கிற இட்லியை காக்காய்க்கு போட்டு அப்புறம் தான் விற்பனைக்கு ஆரம்பிப்பான். அந்த மாதிரி அங்கே இருக்க வனதேவத்தில் கொடுத்துட்டு நாங்கள் சாப்பிடலாமோ இல்லையா? ஒருத்தரும் கொடுக்கல, நாங்களே சாப்பிடுவோம். சென்று உண்போம், நின்றுட்டே சாப்பிட்டு போகிறது, நடந்துட்டே சாப்பிட்றது. எத்தனை அனசம் தெரியுமா? நின்றுட்டு சாப்பிடக்கூடாது. நீ எது கொடுத்தாலும் சரி உட்காந்துட்டு சாப்பிடணும். உட்காந்துட்டு சாப்பிட்டா தான் அந்த ஜீரணாசயத்தில் சரியாக போய் சேரும். அது நின்றுட்டே சாப்பிட்றது, நடந்துட்டே சாப்பிட்றது. இந்த கையில் சுண்டலை வச்சு அப்படியே ஒன்று ஒன்றா போட்டு அது என்ன தர கிருகிருன்னு போகும், கைக்கு வாய்க்கு கீழே விடாது. அப்படி போட்டு கையில் ஒரு புஸ்தகம் வச்சு நடந்துட்டே உலாத்துட்டே வாசி. இதெல்லாம் ரொம்ப தப்பு. இந்த தப்புக்காக நாங்கள் பண்ணுறோம். அவள் சொல்கிறேன்னு தான் செய்யக்கூடாது. அந்த மாதிரி தங்களை அயோக்கியத்தை சொல்கிறா. கானகம் சேர்ந்துண்போம், சென்று உண்போம்.
அதில் பரியுஷதா தோஷம் அப்படி சொல்லுவோம். இன்னும் கானகம் சேர்ந்து உண்போம். இந்த பரமாத்மா கிருஷ்ணன் பக்கத்துலேயே இருப்பான். அவன் சாப்பிடாதவன் சன்னிதானம் நாங்கள் சாப்பிட்றோம். ஏன்னா உபனிஷத்துல அனஷ்டம் நன்யோ அபிஜாகசீத்து நான் கர்மபலத்தை அனுபவிக்கிற ஜீவன் கர்மபலத்தை அனுபவிக்காதவன் பரமாத்மான்னு சொல்றேன். ஆனால் சாப்பிடாதவன் முன்னில சாப்பிட்டுட்டு இருக்கோம் நாங்கள். இதுதான் நாங்கள் பண்ற தப்புகள், இதுதான் எங்களுக்கு இருக்கிற தர்மம். கறவைகள் பின் சென்று கானகம் சேர்ந்துண்போம். இது நிறைய விஷயங்கள். அறிவொன்றுமில்லாத ஆய்க்குலத்து இன்னைக்கு இல்லைன்னா கூட ஜடபரதன் அப்படிதான் இருந்தான். இன்னைக்கு இல்லைன்னா கூட பிற்பாடு உங்களுக்கு ஞானம் வருமேன்னு கேட்டார். அது கானகம் சேர்ந்துண்போம். பரியுஷதால் ஒரு வரம்பில்லை. கானகம் சேர்ந்துண்போம். அதாவது நாங்கள் சாப்பிட்றத பார்த்து நீ சந்தோஷப்படுவியே, அது தவிர வேற தர்மானுஷ்டானம் கிடையாது. இந்த பசங்கள்லாம் சாத்தை பிரித்து வச்சுன்னு உட்காந்துலாம் கண்ணனுனா டேய் நானும் தான் சாப்பிட உட்காருன்னு இவன் பக்கத்தில் உட்காந்துருவான். ஆனால் அந்த கிருஷ்ணனோட உட்காந்து சாப்பிடுவோம். டேய் இந்த உங்காத்து சாதம் ரொம்ப நன்னா இருக்குடா, அதில் கொஞ்சம் கொடுன்னு கழுப்பினா கண்ணன் வர்றா, எங்காத்துல தேங்காய் சாதம் கொடுத்துருக்கா ரொம்ப நன்னா இருக்குன்னு அந்த குழந்தை எடுத்து அவனுக்கு கொடுக்குவான். இது சாப்பிட்டு எச்ச பண்ணிட்டு கொடுக்கும். அது பெருமாள் சாப்பிட்டுட்டு டேய் எங்கள் அம்மா கொடுத்த சாதத்துக்கான நன்னா இருக்குடா இது அப்படின்னு ருச்சிச்சு சாப்பிடுவோம். நான் அந்த அந்த அதை பற்றி வர்ணிக்கிறார் சுவாமி ஸ்ரீமத் பாகவத்தில் சுகபிரம்மம். கிருஷ்ணஸ்ய விஸ்வ புருராஜ மண்டலைஹி அபியானனாக புல்லதுஷோ பிரஜார்பகாக. எல்லாரும் பார்க்கக்கூடிய சென்டர்ல கிருஷ்ணன் உட்காந்துருவான். அவருடைய முகாம்போஜம் இருக்கே, முக கமலம், அதை பார்த்துன்னு இருப்பாளாம் எல்லாரும். இப்படி ஒரு பாக்கியம். கிருஷ்ணன் சாட்சாத் சர்வேஸ்வரன் என்பவன் விபவரூபமா அவதாரம் பண்ணி இந்த பசங்களுக்கு மத்தியத்துல உட்காந்துருப்பான், கிட்ட உட்காந்துருப்பான். அந்த முகத்தை சேவிக்கணும் பாக்கியம் வளர்க்கிற பாருங்க. அந்த தாமரை பூ நடுவுல மத்தியத்துல ஒரு கன்னிகாரமும் இருக்கும். அது சுத்தி தாமரை மலர்கள்லாம் மலர்ந்துருக்கும். அந்த மாதிரி இந்த இந்த போட்டோ எடுக்கிறானே, இது சில நேரம் எடுத்தா இந்த பசங்கள்லாம் வரிசையா பார்த்து நடுவில் கண்ணை வச்சு நடுவில் தாமரை மொட்டு பக்கத்துல மலர்கள் அந்த இதழ்கள் இருக்கா அப்புறம் போட்டோ எடுக்கலாம். அந்த மாதிரி எடுக்கிறார் சுகபிரம்மம், பெரிய கேமராமேன். சகோபவிஷ்டாக புலினே விரேஜு சதாயுத அம்போர கன்னிகாயாக. அந்த தாமரை மலர் நடுவில் ஒரு கன்னிகை அந்த மொட்டு இருக்கிறா போல பெருமாள் நடுவில் எழுதிருக்கார். சுத்தி பசங்க உட்காந்துருக்கார். என்ன பண்றது, பெரிய இலை, வாழை இலைகள், வாழை மட்டை, வாழை பட்டை, இது எல்லாத்தையும் எடுத்துட்டு அதில் வச்சு சாப்பிட்டு பெருமாள் என்ன பண்றாருன்னா இலையே வச்சதுல பிப்ரத் வேணும் ஜடரபட்டையோ சிங்கவேத்தே ஜகக்ஷே வாமே பாடோ மசுனகவளம் தத்பலான்யங்குலீஷு. அந்த புல்லாங்குழ என்ன பண்றான், இந்த வயத்துல இடுப்புல சொறின்றான். அந்த குழந்தை இருக்க ஃபிட்டா போட்டு துணியை கட்டுவா, இங்கெல்லாம் வெந்து போடும். அப்படி இல்லை, லூஸா உடுத்துட்டு இருக்கான் துணி. அந்த வயத்துக்கும் துணிக்கும் நடுவுல அந்த புல்லாங்குழ சொறி விட்டான். மாடு வேக்கிற கொம்பை கஷ்டத்தை வச்சுட்டான். வாமே பானோ மசுனகவளம், இந்த கையில இவ்வளோ இவ்வளோ பெருசா தத்தியனத்தை தூக்கி வச்சுருந்தோம். பெரிய உண்டையா எடுத்து வச்சிருந்தோம். தத்பலான் எங்குளிஷு மாங்காய் ஊறுகா, அவக்காய் ஊறுகா, எலுமிச்சை ஊறுகா, இந்த விரல அப்படி வச்சிருவோம். இந்த கையால் சாத்து இப்படி இருக்க வேண்டியது, இப்படி கவிக்க வேண்டியது, ஊறுகாயும் கடிக்க வேண்டியது. இடக்கையில் வச்சு சாப்பிடலாமா? அது கூட தெரியாது கண்ணனுக்கு, அந்த பசங்களும் தெரியாது. இப்படி உட்காந்து சாப்பிடுவா. மத்தியே திஷ்டன் ஸ்வபரிசுகதா ஹாசயன் நர்மபி ஸ்வைஹி, ரொம்ப ரொம்ப சிரிப்பான வார்த்தை தான் சொல்லுவாங்க பசங்களாம். சந்தோஷமா சிரிச்சான். அந்த சுகப்பன் வர்ணிக்கிறார். இவரும் அங்கேயே போயிட்டார். அந்த பசங்களை சாப்பிட்ற சமயத்துல நடுவுல கிருஷ்ணன் உட்கார்ந்து இவ எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தங்க ஆத்த எச்சல் சாத்து அவன் மேல இவங்க கொடுக்குறது, அவங்க கையில இவங்க கொடுக்குறது, அப்படி அத்தியுதமா சாப்பிட்றா. சொர்க்கே லோகே மிஷதி புபுஜே யஜ்யபுக் பாலகேளிஹி. மேல ஆகாசத்துல தேவத்தெல்லாம் இருக்கா. நாமெல்லாம் ரொம்ப ஆச்சாரத்தோட யாகத்தை ஆஃபீஸ் கொடுத்தா வாங்கிக்க மாட்டேன்ற பரமாத்மா, ஆச்சாரம் குறைஞ்சி போச்சு வாங்கிக்க மாட்டேன்ற பரமாத்மா எச்ச சோத்தை தின்றுருக்கான் பாத்தியா, அவ பண்ண பாக்கியண்டா இது. நம்ம கிட்ட வரைச்சு இப்படி அப்படின்னு கை கால் பண்ணுவா, அங்க போச்சு எங்கேயாவது ஒரு இடத்துல சாப்பிட்டு போடுவா. அந்த மாதிரி கண்ணன் இப்படி பண்றான் பாத்தியான்னு அவ ஆச்சரியப்படலாம். இப்படிப்பட்டதானே இந்த தசையில் தான் இவாளெல்லாம் உட்காந்து சாப்பிட்டு பிரம்மா என்ன கண்ணுட்டி தூக்கி போட்டான். இந்த கண்ணுக்குட்டி பசங்க எல்லாரையும் ஒரு வருஷ காலம் வச்சிருந்தான். எவ்வளவுதான் சாதம் போடுறது, தீனி கணக்கு எழுதுறது, பசங்களை கொண்டு விட்டான். அந்த ஒரு வருஷம் கழிச்சு அந்த ஒரு வருஷமும் பெருமாளே கண்ணுக்குட்டியும் பசங்களாவே வேஷம் போட்டுட்டு இருந்தார். அப்புறம் கொண்டு வந்தாட்டு பார்த்தா அதே அந்த ஒரு வருஷமும் பெருமாள் கடைசியில் இந்த ஒரு வருஷம் கழிச்சு வரும்போது அதே கையில் தத்தியனத்தோட இந்த கண்ணுக்குட்டி தரதா போனார். அதே மாதிரியே சேவை சாய்க்கிறார் பிரம்மாவுக்கு. பிரம்மா அதை ஸ்தோத்திரம் பண்றார். ஆச்சரியமான ரூபம். அப்படிப்பட்ட கண்ணனுக்கு சாதம் போட முடியாத பாக்கியம் எங்களுக்கு கிடைச்சு. அப்புறம் அப்படி இருக்கும். அதுக்கு மேலே சொன்னார், இந்த மாதிரியான சில மாடு மேய்க்கிறதுனால மேலே ஞானம் வரலாமோன்னார். அறிவொன்றுமில்லாத ஆய்க்குலத்து, அறிவில்லாதவர்கள், ஞான அறிவு தான் ஞானம், ஞானமே இல்லாதவர், ஞான யோகம் இல்லாதவர், அறிவு ஒன்றில்லாதவர்கள், பக்தி யோகம் இல்லாதவர்கள், அறிவு ஒன்றும் இல்லாதவர்கள் எல்லாத்துக்கும் காரணமாக இருக்கும் பிரகிருதி ஆத்ம விவேகம் கூட இல்லாதவர், அறிவில்லாதவர்கள் ஞான யோகம் இல்லை, கர்மயோகம் இல்லை. சரணாகதி பண்ற இடங்கள்லாம் நதர்மனுஷ்டோஸ்மி, எனக்கு கர்மயோகம் கிடையாது, ஞான யோகம் கிடையாது, பக்தி யோகம் கிடையாது, உன் திருவடி தான் சரணம்னு சொல்லணும். அந்த மாதிரி சொல்லிட்டு வர்றார். அறிவில்லாதவர்கள் கர்ம ஞான யோகம் இல்லாதவர்கள், கர்மயோகம் இல்லாதவர்கள், அறிவு ஒன்று இல்லாதவர்கள் பக்தி யோகம் கிடையாது. அறிவு ஒன்றும் இல்லாதவர்கள், ஒரு பைசா கூட கிடையாது, 100 ரூபாய் வேண்டாம், 50 ரூபாய் வேண்டாம், ஒரு பைசா இருந்தா அதுவும் கிடையாது. அப்படின்றாப்புல எல்லாத்துக்கும் ஃபண்டமெண்டலாக அடிப்படையாக இருக்கும் சரீரம் வேறு ஆத்மா வேறு, அந்த ஞானம் எங்களுக்கு கிடையாது. அப்படி அறிவு ஒன்றுமில்லாத ஆய்க்குலத்து உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம். பெரிய புண்ணியம் தானே இடைச்சோடைய வம்சத்தில் நீ வந்து பிறந்த பாரு. அப்படிப்பட்ட தர்ம ரூபியா இருக்கிற உனக்கு சோறு போட்டு வளர்த்தோம். அத்தனை கோபிகளும் பெருமாளுக்கு சோறு போட்டிருக்கா இந்த ஒரு வருஷ காலம். எல்லா பசுக்களுடைய பாலையும் சாப்பிட்டுருக்கான் கண்ணன். அந்தந்த ஆத்துல எல்லா பொண்டாட்டிலும் கையாலையும் சாதம் சாப்பிட்டுருக்கான். ஏன்னா அத்தனை குழந்தையும் கண்ணன் தானே. இப்படிப்பட்ட பரமாத்மாவுக்கு சாதம் போட முடியாத அளவுக்கு நாங்கள் புண்ணியம் பண்றோம். அது தவிர வேற ஒண்ணுமே இல்லை. உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் ஆய்க்குலத்து உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம் குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா.
நீ எப்படிப்பட்டவன்? குறை இல்லாதவன், குறை இல்லாதவன், குறை ஒன்று இல்லாதவன், குறை ஒன்றும் இல்லாதவன். குறை இல்லாதவன் அர்த்தம் தான் எங்கள் கைமுதலை எதிர்பார்க்கும் குறையில்லாதவன். ஒன்று தான் அழகாக வியாக்கியானம் பண்ற. நீங்கள் ஏதாவது கர்மயோகம் ஞான யோகம் பக்தி யோகம் பண்றீங்களா? சில பேர் என்ன பண்ணுவா, சாதம் போடணும் ஹோட்டல் என்ன பண்ணுவான், கையில் என்ன ரூபாய் வச்சிருக்கேன்னு கேட்பா. கையில் இருக்க ரூபாய் தந்தால் தான் சாதம் போடுவான். அதில் பெருமாள் ஆசிரியிக்கிறத நீ ஏதாவது பண்ணியிருக்கியா, ஏதாவது சம்பாவனை பண்ணுறியா, கையில் ஏதாவது ரூபாய் கொண்டு வந்துருக்கியான்னு கேட்டு ரட்சிக்க மாட்டான். பக்தி யோகம் பண்ணுறியா, ஞான யோகம் பண்ணுறியா, கர்ம யோகம் பண்ணுறியா, ஒரு குவாலிஃபிகேஷன் இருக்கா, அப்படியே சரணாகதி பண்ண, பணம் இருக்கா, அதான் அழகா இருக்கியா, வசந்த குலத்திலே பிறந்திருக்கியான்னு நம்ம கிராஸ் கொஸ்டின் பண்ணிவிட்டு சரணாகதி ரட்சணம்ன்றல. நம்மக்கிட்ட எந்த யோக்கியத்தையும் இல்லாமல் போனால் கூட நம்மக்கிட்ட எதையும் எதிர்பார்க்காமல் ரட்சிக்கணும் பரமாத்மா. அது ஒரு குறையில. குறை ஒன்று இல்லாதவன் அவனுக்கு குறை கிடையாது. அதாவது நம்மக்கிட்ட ஏதாவது யோக்கியத்தை எதிர்பார்த்து ரட்சிக்கிறதான குறை இல்லாதவன், அவனும் குறை இல்லாதவன். அதாவது அவன் இவ்வளவு இப்படிப்பட்டவன் தான், அவன் ஒரு அளவுக்கு உட்பட்டவன் தான், இதுக்கு மேலே அவனால் கொடுக்க முடியாது, அவனுக்கு இது மேலே சக்தி கிடையாதுன்னு அவனை அளவிட முடியாது, அவனுக்கு சக்தியும் அளவிட முடியாது, அவன் கொடுக்குற பலத்தையும் அபரிமிதமான சக்தி உள்ளவன், அபரிமிதமான பலத்தை கொடுக்கணும், அபரிமிதமான சொத்தை உடையவன், எல்லாம் அபரிமிதம். ஆனால் ஒரு குறையும் இல்லாத, குறை ஒன்றுமில்லாத, பாபங்களாலே துடைபடும் குறைவும் இல்லாத பரமாத்மா சர்வ பரிபூர்ணன். நாமோ அகிஞ்சனர்கள். நமக்கு பலம் கொடுக்க பாப்பம் வந்து தடுத்து கொடுத்துன்னு சொல்லக்கூடாது. அந்த பாப்பம் வந்து தடுத்தா கூட அந்த பாப்பத்தையும் போக்கணும் பரமாத்மா. அப்படிப்பட்ட புண்ணியம் யாமுடையோம், அந்த மாதிரியா நாங்கள் புண்ணியம் பண்ணோம். அதனால அந்த பரமாத்மாவுக்கு சோறு போட்டு வளர்த்து அவனோட கூட பழக முடியாத புண்ணியத்தை உடையோம் நாம். உந்தன்னோடு வேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது. அப்படிப்பட்ட கண்ணை நீ வந்து எங்க வம்சத்திலே பிறந்த, அதாவது பெருமாளோடு நாம் உறவு ஏற்படுத்தினா முடியாது, அவனா நம்ம உறவு அபேட்சிச்சான்னா அதை தடுக்க முடியாது. பாருங்க, கண்ணனே என்ன சொன்னான், அகம்போ பாந்தோ ஜாதா நைத்த சிந்தியம் இதோ தானே இந்த இடையோட வம்சத்திலே பிறக்கணும்னு ஆசைப்பட்டு நான் வந்து பிறந்தேன்டா, ரகுவம்சத்திலே பிறக்கணும்னு ஆசைப்பட்டு அங்க ராமன் கண்ணன் பகவான் ராமனா வந்து அவதரிச்சா போல இந்த இடையருடைய வம்சத்திலே பிறக்க வேண்டும் என்று நீ வந்து பிறந்தாய். அதில் நீயா ஏற்படுத்தின உறவு விதி நிர்மித மேத்தம் அன்வயம். விதினா தெய்வம், தெய்வமா நீயே ஏற்படுத்தின உறவு. இந்த உறவை ஒன்னாலே முறிக்க முடியாது. எந்த அளவு உறவே நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது. அதனால நீயா வந்து ஏற்படுத்தினான் உறவு. குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா, இந்த கிருஷ்ணாவதாரத்துல உனக்கு இந்த உறவெல்லாம். மற்ற ராமனுக்கு எங்களுக்கு உறவு கிடையாது, இன்னொருத்தருக்கு எங்களுக்கு உறவு கிடையாது. கிருஷ்ணனுக்கு ஏன்னா அவன் தானே அகம்போ பாந்தோ ஜாத்தான் சொல்லிட்டு வந்து பிறந்தான். ஆனால் அப்படிப்பட்ட உன்னுடைய உறவை எங்களால் ஒழிக்க முடியாது. அறியாத புள்ளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அடித்தும் சீறி அருளாதே. ஆனா நான் ஒன்னு சின்ன பேரை விட்டு சொல்லிட்டோம், அதுக்காக நீ கோபித்துக் கொள்ளக்கூடாதுன்னார். உந்தன்னை சிறு பேர் அடித்தும் சீறி அருளாதே, கோபிச்சு கொள்ளாதே, இறைவா நீதாராய் பறை. என்ன சின்ன பேர் சொல்லிட்டா அப்படின்னு கேட்டா அதுதான் ரொம்ப அற்புதமான வியாக்கியானம். இங்க புரிஞ்சு கொள்ள வேண்டியதான் விஷயம். நாராயணன்னு கூட்டாளி முதல் பாட்டுல நாராயணே நமக்கே பரிதம், உன் நாராயணான்னு கூட்டேன், நீ என்ன மன்னிக்கணும்ன்ற.
ஏன் நம்மோட கூட சகஜமாக பழக வர சுவாமின்னு ஏழா என்னடா சுவாமிக்கு மீன் கூட்டா கோபம் வரும். நான் உன்னோட சகஜமாக பழகுதா வந்துருக்கேன், ஏ வாடான்னு கூப்பிடுற, சுவாமின்னு கூப்பிடு. ஏன் சில பேரை கோபம் வந்துட்டுனா சுவாமி வேணும் அப்படின்னா எங்களோட உங்களை சேர்த்துக்க மாட்டேன்னு அர்த்தம். அதில் நாராயணான்னு சொன்னாங்க. நான் இடைச்சிகளோட இடைச்சியா இடையனா வந்து பிறக்கணும்னு ஆசைப்பட்டா நாராயணன் சொன்ன பிரித்து கட்டுறாப்பு இருக்கு பாரு. அதாவது பெருமாளுடைய சௌலபியத்தை ஆண்டாள் முதல்ல புரிஞ்சிக்கல. அவன் எல்லாரையும் காட்டிலும் பெரியவன் நாராயணன்னு சொன்னான். அப்புறம் பழக பழக என்னாச்சு, அவளை போய் சுவாமின்னு கூப்பிட்டு விட்டேனே, வாடா போடான்னு கூப்பிட வேண்டியிருச்சு, சுவாமின்னு கூப்பிட்டு விட்டேனே. பிற்பாடு அந்த சௌலபியத்தை தெரிஞ்சுட்டு கஷ்டப்படுவா. அந்த மாதிரி கிருஷ்ணன் இந்த இடைப்பெண்களுக்காக காத்துட்டு இருக்கான் பாருங்க. இதை பார்த்த உடனே அவனை நாராயணான்னு சொன்னது ரொம்ப தப்பு. அதில் இங்கே சிறிய பேர் எதுன்னு கேட்டா அஷ்டாட்சரம். பெரிய பேர் தெரியுமா? கோவிந்தன். அதாவது பரவாசுதேவன் கிருஷ்ணன் அவதரிச்சாவிட்டு பரவாசுதேவனே மகத்துவம் கொடுத்து, இந்த கோவிந்தான்னு பேர் வந்தாட்டு அஷ்டாட்சரத்து மகிமை கொடுத்து. மொய்த்த வல்வினையில் நின்று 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 மூன்று எழுத்துடைய பேரால் கத்திர பந்து ஒன்றே பராங்கதி கொண்டு கொண்டான். க்ஷத்திர பந்து. அவன் கோவிந்தான்னு சொல்லி தான் பாபத்தை விடுபட்டான், நாராயணான்னு சொல்லி பாபத்தை விடுபடல. அதனால பெரிய எழுத்து பெரிய பெரிய பேர் சின்ன பேரா எடுத்து சின்ன பேர் பெருசா கொடுத்து, ரொம்ப பெரியவன் தாழ்ந்தான், தாழ்ந்தவன் பெரியவனா போட்டான். அதனால முதல் பாட்டுல நாராயணான்னு கூட்டத்துக்கு இப்ப மன்னிப்பு கேட்கிறார். கீதைக்கும் திருப்பாவைக்கும் தான் வித்தியாசம். கீதையில் என்னன்னா, ஏ கண்ணா மடையா எடையா நீ கருப்பனே அப்படிலாம் கூட்டான். முதல்ல அவனை வல்கரா பேசினான். அப்புறம் கிருஷ்ணனுடைய பெருமையை கடைசியில பார்த்தான் விஸ்வரூபத்துல. அப்பா உன்னை சின்ன பேர் உன்னை ரொம்ப வல்கரா பேசிட்டேன்னு மன்னிப்பு கேட்டான். அதாவது அர்ஜுனன் கிருஷ்ணனுடைய பெருமையை தெரிந்து கொள்ள முடியாமல் அவனை சாதாரண ஒரு அத்தான் அம்மாஞ்சி மாதிரி வச்சு அவனை ரொம்ப சாதாரண பாஷையில பேசிட்டான். அப்புறம் பெருமையை கண்டாவிட்டு நாம் அந்த மாதிரி கூட்டம் தப்புன்னு மன்னிப்பு கேட்டான். ஆண்டாள் பெருமாள் அவன் கிருஷ்ணன் அர்ஜுனன் கிருஷ்ணனுடைய பெருமையை முதல்ல தெரிஞ்சுக்கல, பிற்பாடு தான் தெரிஞ்சினான். ஆண்டாள் என்ன பண்ணா கிருஷ்ணனுடைய பெருமையை முதல்ல தெரிஞ்சுட்டா. அர்ஜுன் எதை பிற்பாடு தெரிஞ்சினோ அதை ஆண்டாள் முதல்ல தெரிஞ்சுட்டா. முதல்ல பெருமையை தெரிஞ்சுட்டா. ஐயோ இவ்வளவு பெரியனாச்சே நாராயணன் கூப்பிட்டா. அப்புறம் உன்னை சௌலபியத்தை பிற்பாடு தெரிஞ்சுட்டா. உன்னை பெரியவன் தந்தாவில் பெரிய பேரிட்டு கூட்டேன் அப்படின்னு மன்னிப்பு கேட்கிறா. அவன் உன்னை சின்ன பேரிட்டு கூட்டேன் அதுக்காக அவன் மன்னிப்பு கேட்கிறான். சகேதி மத்வா பிரசவம் எதுக்தம் ஹே கிருஷ்ண ஹே யாதவ ஹே சகேதி அஜானதா அஜானதா மகிமானம் தவேதம் மயா பிரமாதாத்து பிரணயே நவாபி. உன்னுடைய வைபவம் புரிஞ்சுக்க முடியாது போடுது. விஸ்வரூப அத்தியாயத்தில் உன்னுடைய பெருமையை நான் புரிஞ்சினேன். அதனால நான் சின்ன பேர் யாதவா ஹே கிருஷ்ணா கிருஷ்ணன் கூட்டா தப்பா, நான் கருப்பனேன்னு கூட்டா தப்பு தானே, இடையனேன்னு கூட்டா தப்பு தானே, ஏன் ஓ பிராமணரேன்னு கூப்பிடுறதுக்கும் பாப்பானேன்னு கூப்பிடுறதுக்கும் வித்தியாசம் இல்லை.
கிருஷ்ணான்னு கூட்டா தப்பான்னு ஒருத்தர் கேட்பா. கிருஷ்ணன் தானே கூப்பிடவனே. ஒருத்தன் பாப்பான்னு கூட்டான், என்னடா அப்படி கூப்பிடு, நீ பாப்பான் இல்லை அப்படின்னா அது கூப்பிடுச்ச வித்தியாசம் இல்லை. பிராமணோத்தமனு கூட்டா நல்லா இருக்கும். அதுபோல கிருஷ்ணான்னு கூட்டா, யாதவா எடப்பையனு கூட்டா, எடப்பையன் தான் எடப்பையனு கூட்டா கோபம் வருமா வராத? அந்த மாதிரி கூட்டேன், உன்னுடைய மகிமை புரிஞ்சிக்கல அப்படின்னு அவன் மன்னிப்பு கேட்டான். உண்மையிலே அவனை சின்ன பேரிட்டு கூட்டான், அதுக்காக மன்னிப்பு கேட்டான். அவனுடைய வைபவத்தை புரிஞ்சது பேர். ஆண்டாள் என்னன்னா இவ்வளோ பெரியவனா இருக்குன்னு முதல்ல புரிஞ்சுக்கிட்டான் ஆண்டாள். அவனுடைய பெருமை தான் புரிஞ்சுதா. ஆனால் இவ்வளோ சுலபனா இருக்கான்னு பிற்பாடு புரிஞ்சுதா. அதுக்காக இவ்வளோ மன்னிப்பு கேட்டான். அதில் கீதைக்கு இதுக்கு அர்த்தம் புரியுதா? கீதையில கிருஷ்ணன் சாதாரண மனுஷனா அந்த முதல்ல நினைச்சு அப்புறம் பெருமையை கண்ட பிறகு சாதாரண நினைச்சு மன்னிப்பு கேட்டா. ஒரு பெரியவனா நினைச்சு தப்புன்னு மன்னிப்பு கேட்கிற ஆண்டாள். அர்ஜுன் சின்னவனா நினைச்சேன்டா ஒன்னு அப்படின்னு மன்னிப்பு கேட்கிறான். இவ்வளவு ரொம்ப பெரியவனா நினைச்சுட்டேன்னு மன்னிப்பு கேட்கிறான். அதனால கோவிந்தான் தான் கூப்பிடணும், கிருஷ்ணான் தான் கூப்பிடணும், நாராயண பேரை சொல்லக்கூடாது அப்படின்றதா ஏற்படுது. அவ்வளோ நான் உந்தனை, அதான் உந்தனை பிறவி பிறந்தனை புண்ணியம் யாவடையும் உந்தனை சிறுபேரடுத்தும் சீரிய அருளாதே இறைவா நீதாராய் பறை என்றதா இந்த பாசுரத்தில் அபராதக்ஷாபனம் பண்ணிட்டு எங்களுக்கு நீ மோக சரணாகத்திய தரணும், உபாய அனுஷ்டான உபாயத்தை தரணும் தான் பிரார்த்திக்கிறார் கரவேல் பின் சென்ற பாசுரத்தில். அதனால் ஸ்ரீமன் நாராயண சரணம் சரணம் பிரபத்தியான அந்த மந்திரத்தின் அர்த்தம் ஆச்சு. ஸ்ரீமதே நாராயண உந்தனோடு ட்ரோமேயாவும் உனக்கே நாம் ஆட்சியும் சர்வதேச சர்வகால சர்வ அவஸ்தோஜ சர்வ கைங்கரிய பிராப்தியவர்கள் நித்திய கிங்கரோ பவானின்னு சொல்றாங்க. கைங்கரிய பிரார்த்தனை உத்தரார்த்தத்தில் நடக்க போகுது. அது சிற்றம் சிறுகாரி பாசுரம் ரொம்ப அத்தியுதம். வங்கக்கடலில் இருந்த பாசுரம் இது ரெண்டுத்தையும் சொல்லிட்டு நாளைக்கு ஆண்டாள் திருக்கல்யாணம் நடக்குது. எல்லாரும் வந்து சொல்லுங்க. கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்துண்போம் அறிவொன்னுமில்லாத ஆய்க்குலத்து உந்தன்னை பிறவி பருந்தனை புண்ணியம் யாவுடையோம் குறைவுமில்லாத கோவிந்தா உந்தன்னோடு வேல் நமக்கு இங்கொழிக்க ஒழியாது அறியாத புள்ளளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனும் சீரியருளாதே இறைவா நீதாராய் பறையேலோர் எம்பாவாய். நாளைக்கு 8 மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சுள்ளேன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் சீக்கிரம் வந்து அந்த சித்தம் சிதாலி பாசுரம் ரொம்ப அற்புதமான பாசுரம், அதை எடுக்க வேண்டாம். ஸ்ரீமத்தி சதமக மணிநீலாச்சாரு கல்ஹாரஸ்தாஸ்தனபர நமிதாங்கி சாந்திர வாத்சல்ய சிந்து அழக வினீதாபிசர்பிராகிருஷ்ணநாத விலசுது ஹிருதி கோதா விஷ்ணு சித்தாத்மஜான ஸ்ரீமத்யே விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தர்யே கோதாயே நித்யமங்கலம் சர்வதந்திர ஸ்வதந்திராய சிம்மாய கவிவாதினாம் வேதாந்தாச்சாரியவர்யாய வெங்கடேஷாய மங்களம்.
பரத் சுவாமி பராகரணப்பாடி கவிதார்க்கிக சிம்ம சர்வதந்திர ஸ்வதந்திர உபய வேதாந்தாச்சாரியரான தூப்புல் வேதாந்த தேசிகன்.
பார்க்கலையா? மூணு சொல்லுங்க.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நம. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நம. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நம. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நம.
ஏய், எங்கேடா விட்டாங்க? இங்கே விட்டாங்க.